இந்த ஆஃபீஸ்க்கு லீவு அப்ளை பண்ண போகிறவங்களா ஒரு நிமிஷம் இதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தைரியமாக அப்ளை பண்ணுங்க. ஒருத்தர் நார்மலாக ரொம்ப சின்சியரான எம்ப்ளாயி, மோஸ்ட்லி லீவே எடுக்காத ஒரு எம்ப்ளாயின்னு வச்சுக்கோங்களேன். அவர் திடீர்னு ஒரு மெசேஜ் போடுறார் அவரோட பாஸு, சார் இந்த மாதிரி உடம்பு சரியில்லை, அதனால் இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் எனக்கு லீவு கொடுத்தீங்கன்னா நான் ரெடி ஆகிட்டு நாளைக்கு வந்து வந்துடுவேன், ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணிடுவேன் அப்படின்னோடனே அவர் பாஸு வந்து ரெகுலர் பாஸு மாதிரி இல்லாமல், இல்லை இல்லை உன்னையெல்லாம் நம்ப முடியாது, நீ ஆஃபீஸுக்கு வா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லீவ் தரேன் அப்படிலாம் சொல்லலை. எடுத்துக்கோங்க, எடுத்துக்கிட்டு take care, rest, க பி சேஃபு என்னென்னமோ போட்டு அவரும் வந்து அந்த லீவை வந்து அக்செப்ட் பண்ணிட்டார். இது வந்து ஒரு எட்டு முப்பத்தி ஏழுக்கு நடக்குது. ஒரு பதினோரு மணி வாக்கில் கால் வருது அந்த பாஸுக்கு. ஃபோனை எடுத்தால் அந்த ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு உடனே அடுத்த நாள் வந்துடுறேன்னு சொன்னாப்புல பார்த்தீங்களா ஒரு எம்ப்ளாயி, அந்த எம்ப்ளாயி இனிமேல் வரவே மாட்டார், செத்துட்டார். உண்மையிலே உசுறு போயிடுச்சு. ஏதோ பேக் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் லீவு சாதாரணமாக, அது என்ன வேலைன்னு தெரியலை, அவர் வண்டி ஓட்டுற வேலையா இல்லை அவருக்கு வந்து உட்காந்தே இருக்கிற வேலையா அப்படின்றதெல்லாம் தெரியல, பேக் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். இந்த பாஸ் அதை நம்பலை, எந்த இடத்துலையும் நம்பலை. என்ன பண்ணியிருக்காரு, ஒருத்தனை ஃபோனை போட்டு கேட்டிருக்காரு. இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு அவர் அட்ரஸை வாங்கி, அதான் இங்கே மேனேஜ் பண்ணியிருப்பார், அட்ரஸ் வாங்கி இந்த இவரே நேரில் போயிருக்காரு. நேரில் போய் பார்த்தா உண்மையிலேயே அந்த மனுஷன் உயிரோடு இல்லை, இறந்துட்டாப்புல. அது எப்படி தெரியுமா, எட்டு முப்பத்தி ஏழுக்கு இந்த மனுஷன் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, ஒரே ஒரு நாள் லீவு கேட்டு. எட்டு நாற்பத்தி ஏழுக்கு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு சரிஞ்சிட்டாப்புல, கார்டியாக் அரெஸ்ட். இதில் அல்டிமேட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப ஹெல்த்தியான மனுஷன், ஃபிட்டான மனுஷன், ஜிம்முக்கெல்லாம் போகக்கூடிய மனுஷன், நல்ல ஃபிட்டு, தண்ணி தம்மு பாக்கு எந்த கெட்ட பழக்கமுமே இல்லாத ஒரு டீ டோட்லர். கல்யாணம் ஆகிருக்கு, ஒரு குழந்த, வயசு நாற்பது தான் ஆகுது. அதில் அதை ரொம்ப அழுத்தி மென்ஷன் பண்ணுறாங்க. எந்த விதமான ஒரு பழக்கமும் இல்லாத ஒரு மனுஷன் பொசுக்குன்னு அவன் மாட்டுக்கு பேக் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தவன் அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை. ஸோ அல்ல, அவன் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, அன்சர்டனிட்டி. நம்ம பல விஷயங்கள் பண்ணுறோம் இல்லையா, எந்த நேரத்தில் எது யாருக்கு நடக்குன்றது தெரியாது. அதாவது இவன் குடிக்கிறான், இவன் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன், ரொம்ப நல்லவன். யாருக்கு இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருந்துட்டு போயிருங்க தயவுசெய்து. ஏன்னா நம்ம என்னென்னமோ ஃப்யூச்சர் பிளான்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்போம். பத்து நிமிஷத்தில் என்ன நடக்கும் உண்மையிலே அவருக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு டிசீஸ் இருந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்கு இதுக்கும் போயிட்டு வந்து, இல்லை சில மெடிக்கல் ரேர் மெடிக்கல் கேசஸ்லாம் இருக்குல்ல, அதாவது ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் இருந்தால் தான் காப்பாற்றணும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இன்னும் சொல்லப்போனால் அந்த மனுஷன் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கமே போனதில்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பக்க அதாவது உடம்பு ரொம்ப நாம பட் இதுக்கு முழுக்க காரணம் ஸ்ட்ரெஸ்ஸாக அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியும். ஸ்ட்ரெஸ்ஸுன்றது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒர்க் பிளேஸில் மட்டும்தான் ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஃபேமிலியில் இருக்கலாம், ஒன்றும் இல்லை, ரோட்டில் போகிறப்ப ஏதாச்சும் ஒரு சம்பவம் நம்ம மண்டைக்கு சூடு ஏற்றலாம். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுன்றது இந்த இடத்துக்குள்ளே எல்லா இடத்துலையும் அவன் சொல்கிறாங்க ஆஃபீஸ் ப்ரெஷராக இருக்கும், டார்கெட்டு அது இது. எந்த ஆஃபீஸில் தான் ப்ரெஷர் இல்லாமல் போகுது? எம்ப்ளாயியை கஷ்டப்படுத்தாத ஆஃபீஸ் இது. அதனால் அந்த ப்ரெஷர் அப்படின்ற அந்த இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் போகாதீங்க. ஏதோ ஒன்று. ஏன்னா இப்போது நம்ம எதுக்கு சொல்கிறோம், ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லாம் சிசிடிவியில் பார்த்தது, ஒரு பத்தாவது படிக்கிற புள்ள, பொம்பளை புள்ள, ஸ்கூலுக்கு போய் பேக்கை வச்சுட்டு உட்காரத்துக்குள்ளே கீழே விழுந்துருச்சு. அது அந்த பிள்ளைக்கு என்ன ஸ்ட்ரெஸ்ஸு படிக்கிறதா? ஸோ அதெல்லாம் தாண்டி எவ்வளோ தூரம் நாம் வந்து லைஃப்பை நல்லா கொண்டு போக முடியுமோ, நம்ம நல்லா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து சந்தோஷமாக கொண்டு போகிறது. ஏன்னா யார் எப்போ அவுட் ஆகும்னு யாருக்குமே தெரியாது. பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன வேணாலும் ஆகலாம், தூங்கும்போது என்ன வேணாலும் ஆகலாம். சும்மா உட்காந்து டிவி ஏன் சோத்தை வாயில் வைக்கிறப்போ கூட சொடகு போகிற நேரத்தில் சோழி முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். ஸோ அதனால் ஹாப்பியாக எவ்வளோ தூரம் இருக்க முடியுமோ, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க முடியாமல் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்க முடியுமோ இருந்துட்டு செத்து போயிடும்.